இந்திய அரசியல் வரலாற்றில் நாடாளுமன்றத்தையே சந்திக்காமல் ஒருவர் பிரதமராக பதவி வகித்தார் என்றால் அது சரண் சிங் மட்டும்தான். நாட்டில் நெருக்கடி நிலைக்கு பின்னர் 1978இல் நடந்த பொது தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியை தழுவ ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. மொரார்ஜி தேசாய் பிரதமரானார். சரண் சிங்கும் ஜெகஜீவராமும் துணை பிரதமர்களாக பதவியேற்றனர். சில காலம் அமைதியாக இருந்த இந்திரா காந்தி அரசியல் சதுரங்கத்தில் திறமையாக காய்களை நகர்த்தத் தொடங்கினார். அவர் வீசிய வலையில் ஏற்கனவே பிரதமர் நாற்காலி கனவில் மிதந்து அது கிடைக்காமல் போன ஏமாற்றத்தில் இருந்த சரண் சிங் சிக்கினார். நீங்கள் வெளியே வந்து ஆட்சி அமைக்க விரும்பினால் ஆதரவு அளிக்க காங்கிரஸ் தயார் என்று இந்திரா காந்தி தகவல் அனுப்ப அதை நம்பி ஜனதா கட்சியில் இருந்து 60 எம்பிக்களுடன் சரண் சிங் வெளியேறினார். இதனால் தனது அரசு கவிழும் நிலை ஏற்பட்டால் மொரார்ஜி தேசாய் ராஜினாமா செய்தார். காங்கிரஸ் கட்சி வெளியில் இருந்து ஆதரவு அளிக்க ஜூன் 28ஆம் தேதி சரண் சிங் பிரதமராக பதவியேற்றார். இந்த நிலையில் சரண் சிங் அரசு நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோருவதற்கு ஒரு நாள் முன்னதாக அவரது அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை இந்திரா காந்தி திடீரென்று வாபஸ் பெற்றார். நெருக்கடி நிலை காரணமாக தன் மீது தனது மகன் சஞ்சய் காந்தி மீதும் போடப்பட்ட வழக்குகளை அரசு திரும்ப பெறுமாறு இந்திரா காந்தி கேட்டுக்கொண்டதாகவும் அதற்கு சரண் சிங் மறுப்பு தெரிவித்ததால் ஆதரவை வாபஸ் பெற்றதாகவும் அப்போது கூறப்பட்டது. காங்கிரஸ் கைவிட்டதால் பெரும்பான்மையை இழந்த சரண் சிங் ஜனாதிபதி சஞ்சீவ ரெட்டியை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரும் முன்னரே அவரது அரசு கவிழ்ந்தது. நாடாளுமன்றமும் கலைக்கப்பட்டது. 23 நாட்களே சரண் சிங் பிரதமராக பதவி வகித்தார் என்றாலும் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டதன் பேரில் 1979இல் பொதுத் தேர்தல் நடைபெறும் வரை காபந்து அரசின் பிரதமராக அவர் நீடித்தார். சரண் சிங் தான் பிரதமராக இருந்த குறுகிய நாட்களில் ஒரு முறை கூட நாடாளுமன்றத்தை சந்தித்தது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஏற்கனவே இருமுறை உத்தரப்பிரதேச முதல் மந்திரியாகவும் மத்திய மந்திரியாகவும் இருந்துள்ளார்.